வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மாத்தூரில் மாதவரம் வடக்கு பகுதி திமுக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் வடக்கு பகுதி சார்பாக தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் கொண்டாடுவது குறித்த செயல் வீரர்கள் கூட்டம் மாதவரம் மாத்தூர் பத்தொன்பதாவது வட்டம் இரண்டாவது மெயின் ரோடு ராகவேந்திரா திருமண மண்டபத்தில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ ஆலோசனையின் பேரில் மாதவரம் வடக்கு பகுதி கழக செயலாளர் வழக்கறிஞர் புழல் எம். நாராயணன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு வட்டங்கள் தோறும் பகுதி முழுவதும் பொதுமக்கள் பயன்பெறுகிற வகையில் நலத்திட்ட உதவிகள், இரத்த தானம், கண் சிகிச்சை முகாம், மருத்துவ முகாம்கள் என அனைத்து வகையான நலத்திட்ட உதவிகளை வழங்குவது எனவும் கிரிக்கெட், கபடி, கால்பந்தாட்டம் என பல்வேறு போட்டிகள் நடத்தி இளைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் மாவட்ட பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக செயலாளர்கள், வட்ட கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வழக்கறிஞர்கள், பாக முகவர்கள், பாக உறுப்பினர்கள் மற்றும் கழக முன்னோடிகள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
நம்பர் ஒன் முதலமைச்சர், இந்திய திருநாட்டிற்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய திராவிட பேரரசர் அன்பு அண்ணன் தளபதி அவர்களுடைய நல்வாழ்த்துக்களுடன் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தலைமையில் தொடர்பு கொண்டு கழகப்பணியின் காரணமாக வெளியே செல்லுகின்ற காரணத்தினால் நிர்வாகிகளை வைத்து சிறப்பாக கூட்டத்தை நடத்துங்கள் என்று அறிவுறுத்ததின் பேரில் இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய அறிவிப்பின்படி இன்று இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலில் நம்முடைய பகுதி கழகத்தின் சார்பாக இந்த வட்டந்தோறும் நான் கடந்த வாரம் முப்பதரை மணிக்கு கூட போயிருக்கேன். அந்த நேரத்தில் கூட நம்முடைய பாகமவர்கள் ஒன்று ரெண்டு பேர் வந்திருக்காங்க. நேற்று கூட காலையில சடையகுப்பம்.
ஆற்றல் மிக்க ஒரு கழகத்தினுடைய தொண்டர் இன்றைக்கு நம்முடைய தாய்மார்கள் கூட்டம், பெரியவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். இவர்கள் மத்தியில் நாம் பேசப் போகிறோமா என்ற ஒரு பயம் கூட எனக்கு வந்துவிட்டது. ஏனென்றால் இன்றைக்கு இவ்வளவு துடிப்போடு இவ்வளவு பரபரப்போடு பணியாற்றுகிற எந்த இயக்கத்தில் இருக்கிறது என்பதை நினைத்து நினைத்து பார்க்கிறோம். நானும் நம்முடைய முதல்வர்களும்.